வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sakthivel சீரியலில் லீட் ஹீரோவா velan கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பெயர் pravin ஆதித்யா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே இருபத்தி ஐந்தாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. pravin ஆதித்யா பள்ளி கல்லூரி எல்லாமே கோயம்புத்தூரில் தான் படிச்சிருக்காரு. இவர் டென்த்தில் எயிட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் டிப்ளமோ படித்த இவர் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் பிடெக் ஃபுட் டெக்னாலஜியில் படிச்சிருக்காரு. காலேஜ் முடித்த இவர் ஆறு வருஷம் ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணியிருக்காரு. சின்ன வயசுலேருந்தே டான்ஸ் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதே போல் நடிப்பு மேலேயும் அதிக ஆர்வம். இதனால் தன்னோட ஐடி செக்டார் ஒர்க்கை விட்டுட்டு நடிப்பு மேலே கவனம் செலுத்தினார். ஒர்க் பண்ணிக்கிட்டே குறும்படங்களில் நடிச்சிட்டு வந்த இவர் பல ஆடிஷன்லையும் கலந்துருக்காரு. அப்படி இவருக்கு ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அப்புச்சி கிராமம்ன்ற படத்தில் ஹீரோவாக இவர் நடிச்சிருந்தார். இதுக்கப்புறம் நான் மிருகமாய் மாற, door number four nought three, Enni Thuniga, Nadhi, Maaman Annan பல படங்களில் நடிச்சிருக்காரு. சின்ன வயசுலேருந்தே தளபதி விஜய் அவர்கள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்து தான் நான் டான்ஸ் ஆடவே கற்றுக்கிட்டேன்னு பல இன்டர்வியூக்குள்ளே சொன்ன இவருக்கு மாஸ்டர் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் தளபதி அவர்களுடைய ஒரு ஃபைட் சீனில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நிகழ்வுன்னு பல இடங்கள்லையுமே சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பத்து வருஷ உழைப்புக்கு அப்புறம் இப்போது அவருக்கு sakthivel சீரியலில் லீட் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. pravin ஆதித்யா அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.